Hi, welcome to my channel. ரொம்ப குயிக்காக டேஸ்ட்டாக ஒரு எக் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஆறு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் சேர்த்திக்கிறேன். கூட ஒரு பச்சை மிளகாய் லைட்டாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, சின்ன பிரியாணி எல்லாம் சேர்த்திக்கிறேன். லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை தேவையான அளவு பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாம். முழுசாக கருவேப்பிலை போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தும் போது சேர்த்து சாப்பிடுவாங்க, தூக்கி போட மாட்டாங்க. இது நல்லா இப்போ பொன்னிறம் ஆனதுக்கு அப்புறமா தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்ந்து ஒரு நிமிஷம் மட்டும் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கொதிக்கும். அப்போ கூட வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தான் நான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி தண்ணி ஆயிரும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிருங்க. இப்போ நல்லா அது கொதிச்சு வரும். பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இருந்ததை விட கொஞ்சம் திக்காக இருந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை முட்டை சேர்த்துறீங்களோ அத்தனை முட்டையுமே எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். அதே உடச்சி இதுலையே ஊற்றிக்கலாம். ரொம்ப கசகசன்னு ஊற்றாமல் மெதுவாக பொறுமையாக ஊற்றுங்க. இப்போ அந்த ஒவ்வொரு முட்டைக்கு மேலே நமக்கு தேவையான அளவு பெப்பர் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக சேர்த்தும் போது முட்டையில் அப்படியே இறங்கி அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ எடுத்து பார்த்தோம்னா அடிப்பக்கம் நல்லாவே வெந்திருக்கும். நம்ம வந்து கரண்டியை வச்சு ரொம்ப இதாக நீங்கள் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து மெதுவாக திருப்பி போடுங்க. டக்குன்னு போட்டு திருப்பி போட்டிங்கன்னா முட்டை உடஞ்சி கச கசன்னு ஆயிரும். இப்போ நாலு முட்டையும் நான் திருப்பி போட்டுட்டேன். மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். ஏன்னா இன்னொரு சைடு வேகணும், அதனால். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பக்கமுமே வெந்துருச்சு. முட்டை உடையாமல் நல்லா சூப்பராக வந்திருக்குது. இதே மாதிரி பொறுமையாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குதுன்னு. கண்டிப்பாக இந்த பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ஒரு நல்ல சூடான சாதனம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு மல்லித்தழை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி மேலே தூவிக்கலாம். இது இன்றைக்கே நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி இதை தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.